வணக்கம். காஞ்சி பெரியவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி விழுப்புரத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சுவாமிநாதன். வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் அனைத்தையும் ஆழமாக கற்றவர். இவர் மகாசுவாமி, பரமாச்சாரியார் மற்றும் மகாபெரியவாள், காஞ்சி முனிவர் என அழைக்கப்பட்டார். இயல்பான அறிவு கூர்மையும் ஆன்மீக நாட்டமும் கொண்டவர். சுமார் பதினெட்டு மொழிகளில் பேச, எழுத, படிக்க தெரிந்தவர். கல்வெட்டில் இருக்கும் மொழிகளை இலக்கணத்தோடு விவாதிக்கும் திறமை பெற்றவர். தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் இந்து மதத்தின் தத்துவங்களை புத்தகமாக எழுதியுள்ளார். மூன்று முறை கால்நடையாகவே இந்தியா முழுவதும் வலம் வந்து பக்தி நெறியை பரப்பி உள்ளார். மனிதர்களிடமும் விலங்குகளிடமும் அன்பு செலுத்தி வந்தார். அரசியல் தலைவர்கள், வெளிநாட்டு பிரமுகர்கள் என யார் வந்தாலும் அனைவரிடமும் சமமான கருணையும் நேசமும் காட்டுவார். உலக புகழ் பெற்ற கிறிஸ்தவ பாடகர் ஒருவர் இந்து மதத்திற்கு மாற முயற்சி செய்த போது, உன் மதத்தில் என்ன இல்லை என்று இங்கு வருகிறாய் என்று கேள்வி கேட்டார். அன்று முதல் அந்த பாடகர் கிறிஸ்தவ மதத்திலேயே இருந்தார். சாப்பிடுவதற்கு எண்ணற்ற உணவுகள் வந்தாலும் அதனை தவிர்த்து நெல் பொரி போன்ற உணவுகளை உண்ணுவார். அதுவும் ஒருவேளை மட்டும்தான். அந்நிய துணிகளுக்கு எதிராக சுதேசி இயக்கம் நடந்தபோது கதர் ஆடைக்கு மாறினார். தன் சீடர்களையும் அவ்வாறே செய்யுமாறு அறிவுறுத்தினார். காஞ்சி மடத்தின் தலைவராக எண்பத்தேழு ஆண்டுகள் இருந்து வந்தார். உண்மையான துறவு வாழ்க்கையை வாழ்ந்தவர் காஞ்சி பெரியவர். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.